சென்னை கண்ணகி நகரில் கஞ்சா போதையில் போலீசாரை தாக்கிய வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். தற்பொழுது இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட இந்த மூன்று பேருடைய பின்னணி என்ன? இந்த சம்பவத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது? விரிவான தகவல்கள் சாலமன்.
சென்னையில் கஞ்சா போதையில காவலர்களை தாக்கிய விவகாரத்தில் மூன்று பேரை கண்ணகி நகர் போலீசார் கைது செய்துள்ளனர். குறிப்பாக நேற்று முன்தினம் கஞ்சா போதையில ஏற்பட்ட விவகாரத்துல இரண்டு பேரை வந்து அந்த அந்த பகுதியை சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளியான உமாபதி என்பவர் வெட்டியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக காயமடைந்த இரு நபர்கள் கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில நேற்று தலைமை காவலர் மற்றும் காவலரான இரண்டு பேர் காவலர்கள் கண்ணகி நகரில் இருக்கக்கூடிய சுனாமி குடியிருப்புக்கு சென்று தீவிர விசாரணை நடத்துவதற்காக சென்றுள்ளனர். அப்போது அந்த பகுதியில் உமாபதி மற்றும் அவரது கூட்டாளிகள் சுமார் எட்டுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அங்கிருந்துள்ளனர். அங்கு விசாரணைக்காக சென்ற காவலர்களை அப்போது உமாபதி மற்றும் அவரது ஆட்களை சேர்ந்து கற்கள் மற்றும் பீர் பாட்டிலால் சேர்ந்து அவர்களை தாக்க வந்து முயற்சித்தனர். மேலும் கற்களை கொண்டும் காவலர்களையும் இருவரையும் வந்து தாக்கியுள்ளனர். இந்த விவகாரத்துல காவலர்கள் இரண்டு பேரும் வந்து காயமடைந்தனர். காயமடைந்த இரண்டு காவலர்களும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இது தொடர்பாக கண்ணகி நகர் காவல் நிலையத்துல புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேர்ல தற்போது தீவிரமாக அந்த இரு காவலர்களும் தாக்கிய நபர்கள் யார் என்பது தொடர்பாக அங்கிருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் மற்றும் அதனை சுற்று வட்டாரம் இருக்கக்கூடிய பொதுமக்களின் தகவல்களை பெற்று தீவிரமாக தேடி வந்த நிலையில தற்போது மூன்று பேர் வந்து கைது செய்யப்பட்ட பிரேம், ராகுல் மற்றும் சந்தோஷ்குமார் ஆகிய மூன்று பேரை வந்து கண்ணகி நகர் போலீசார் கைது செய்தனர். மேலும் இதில் முக்கிய குற்றவாளியான உமாபதி என்பவரை தற்போது தனிப்படை அமைக்கப்பட்டு கண்ணகி நகர் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இவர்கள் கஞ்சா போதையில் இருந்ததனால் இது தாக்கப்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில வந்து தெரிய வந்துள்ளது. இவர்கள் தொடர்ச்சியாக அப்பகுதியில கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் போலீசாரின் விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து இது தொடர்பாக தற்போது வழக்கு பதிவு செய்து அவர்களிடம் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி சாலமன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.